Nanayam Vikatan viewers and readers அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். It's me Madhavan KS. And எப்போதுமே நம்ம ஸ்டூடியோக்குள்ளே தான் நம்ம இன்டர்வியூ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன டிஃப்ரெண்ட்டான இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, idhayam nallennai அவங்க ஃபேக்ட்ரியில் தான் இருக்கும். idhayam nallennai வந்து நம்ம கடைகளில் பார்த்துருப்போம். பட் அந்த நல்லெண்ணெய்க்கு பின்னாடி இருக்க ப்ராசஸ் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்ததில்லை. அதுதான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இந்த ஃபுல் ப்ராசஸ் நம்ம கூட காட்டுறதுக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் சார் தான், one of the director of Idhayam group. So அவர் தான் நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டேன், இந்த மாதிரி ஃபுல் ப்ராசஸ் நீங்கள் காட்ட போறீங்க அப்படின்னு.
ஷூர்,
நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடைகளில் நாங்கள் பேக்கெட்டாக பார்த்துருக்கோம், பாட்டில்ஸாக பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா
ஆனால் இது எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்றத உங்கள் கூட சேர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ரா மெட்டீரியல்லேருந்து பார்க்கணும் சார், எப்படி போகலாமா சார்?
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா. ப்ளீஸ் சார், ப்ளீஸ் போகலாம் சார்.
எஸ்,
ஸோ விருதுநகர் தான் எங்களுடைய நேட்டிவ் பிளேஸ்.
ஓகே.
ஸோ எங்கள் கம்பெனியோட கார்பரேட் ஆஃபீஸ், எங்களுடைய மேனுஃபேக்சரிங், எங்களுடைய டெலிவரிஸ், டிஸ்பேச்சஸ் எல்லாமே விருதுநகர் தான். ஸோ பிளான்ட் 2ல 50% ரிக்குவயர்மெண்ட்டை தயார் பண்ணுறோம். பிளான்ட் 1ல எங்களோட இன்னொரு 50% ரிக்குவயர்மெண்ட்டை தயார் பண்ணுறோம். ஸோ விருதுநகர் அண்ட் வில்லிபத்திரி
ஓகே, இப்போ நம்ம இருக்கிறது பிளான்ட் 2ல இருக்கோம்.
2 வில்லிபத்திரி.
ஓகே
நல்லெண்ணெய் தயாரிப்புக்கு முக்கியமான ரா மெட்டீரியல் வந்து எள்ளு.
ஓகே.
ஸோ இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இருந்து idhayam நிறுவனத்துக்கு எள்ளு நம்ம கொள்முதல் பண்ணுறோம். லாரிகளில் இந்த எள்ளு மூடைகள் நம்ம ஃபேக்டரிக்கு வந்து இறங்குது. ஸோ எள்ளு மூடை வந்து இறங்குனதும் அது மொத இடம் வந்து unloading from the lorry. அதுக்கப்புறமா அதை எங்களுடைய ப்ரீ கிளீனர் மிஷின் வந்து பியூலர் அப்படிங்கிற கம்பெனியோடது. அது ஒரு ஜெர்மன் டெக்னாலஜி மிஷினரி. ஸோ எள்ளை ப்ரீ கிளீன் பண்ணி எந்த வித dust, stones and foreign material இல்லாமல் சுத்தப்படுத்தின எள்ளை இந்த சைலோஸில் நாங்கள் ஸ்டோர் பண்ணுறோம். சைலோஸ் வந்து இன்றைக்கு இந்தியாவில் எள்ளு சைலோஸில் ஸ்டோர் பண்ணுறது idhayam நிறுவனத்தில், இந்தியாவிலேயே idhayam நிறுவனத்தில் தான் முதல் முறை.
ம், நிச்சயமா.
ஸோ எள்ளு சைலோஸில் ஸ்டோர் பண்ணுறது நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. எள்ளு வந்து சின்ன விதை, அதை வந்து மேனுவல் ஹேண்டிலிங் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம மினிமமாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்ம சேஃபாக வேஸ்டேஜஸ், டேமேஜஸ் இல்லாமல் அதை நம்ம ஹேண்டில் பண்ணலாம்.
ம்
இப்போ லாரி உள்ளே வந்ததும் லாரி அப்படியே இங்கே ரிவர்ஸில் வந்து நிற்கும்.
ம் ஓகே.
ஸோ ஹாப்பர் நான் எழுதியிருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த ஹாப்பரில் தான் எள்ளை வந்து அன்லோடிங் பண்ணுவாங்க.
ஓ, இங்கே இங்கே.
எஸ், இங்கே இப்போது அந்த ஒயிட் கலராக இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஹாப்பர்.
ஆ ஆ ஓகே.
ஸோ அதில் வந்து எள்ளை அன்லோடிங் பண்ணுவாங்க.
ம்,
ஸோ ஒரு ஒரு மூடையாக ஓப்பன் பண்ணி இந்த ஹாப்பரில் எள்ளை வந்து விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
ஸோ எள்ளு வந்து இந்த ஹாப்பர் மூலமாக இது வந்து ஒரு 3 tier cleaning process.
ம் ம் ம்
So நம்மளுடைய ground floor, first floor and second floor.
Okay.
So இந்த 3 டயர் கிளீனிங் ப்ராசஸில் 3 டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் எள்ளு வந்து கிளீனிங் ஆகுது.
ம்.
ஸோ இந்த ப்ரீ கிளீனிங் ஸ்டேஜில் dust, stones and foreign material வந்து ரிமூவ் ஆகிடுது. எல்லா ஒரு ஒரு லாரியும் நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே வரும்போது ஒரு ஒரு லாரியிலிருந்தும் 6 மூடை எடுத்துருவோம்.
ஓகே. ம். ம்.
அந்த 6 மூடை வந்து inward inspection and quality control.
ம்.
So 6 மூடையோட எள்ளை வந்து அந்த எள்ளோட டேஸ்ட் எப்படி இருக்குது, எள்ளோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அந்த நல்லெண்ணெயோட கலர் எப்படி இருக்குது, அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் எப்படி இருக்குது, அந்த எள்ளோட சுத்தம் எப்படி இருக்குது, அந்த எள்ளை வந்து சன் ட்ரையிங் பண்ணிட்டு தான் அடுத்த அந்த ஸ்மால் பேட்ச் க்ரஷிங்க்கு கொண்டு போவாங்க.
நம்ம வந்து ஓகே.
ஸோ அந்த ப்ரீ கிளீன், அந்த inward inspection and quality control ஏரியாவை மட்டும் நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம்.
வாங்க சார்.
ஸோ ட்ரையிங்க்கு வந்து
ஸோ இது வந்து சைலோலேருந்து அடுத்த கட்டம் ஆஃப் கிளீனிங் நடந்துட்டு.
அதாவது சைலோ கிளீனிங் வந்து மெயின் ப்ராசஸ்.
ஓகே. ம்.
இது வந்து for inward quality inspection.
Okay.
அதாவது எல்லா லாரியும் இந்த இன்வர்ட் குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் pre cleaning and silo.
ஓ, Silo. Okay okay okay.
So லாரிலேருந்து மூடையை இறக்குறோம்.
First இங்கே தான் வருது.
ஆமாம், 6 6 மூடை இப்படி இறக்கிடுவாங்க.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 இது ஒரு லாரியோட sample size.
ம் ம். Sample size.
Lorry அங்கேயே நிற்கும். ஒரு பகுதியை ஒரு இறக்கி வைப்பாங்க.
இது நம்ம
ப்ராசஸுக்கு எடுக்கிறதுக்கு முன்னால இந்த 6 மூடையோட ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் ப்ராசஸை ஆரம்பிப்பாங்க.
மற்ற இதெல்லாம் எடுத்தோம். Okay okay.
So this is inward quality control, inward inspection. இப்போ இதுதான் ட்ரையிங் ஏரியா. எல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் ப்ராசஸை ஆரம்பிப்போம்.
ம் ம்.
இது வந்து பேட்ச் ட்ரையிங் ஏரியா. இப்போ கரண்ட்டாக இதில் லாட் இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் இங்கே ஹீட் கூட இருக்கும் நீங்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஆமாம், இந்த ஒரு ஒரு ட்ரேயும் ஒரு லாரி சாம்பிள்.
ஸோ இங்கே தான் எல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். ம். ஓ,
எள்ளை வந்து இந்த ட்ரேல வந்து வச்சிருவாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம்ல இந்த இடத்துல இருக்கும். இப்போ கரண்டா அடுத்த பேட்சஸ் வர்றதுக்காக இந்த இடம் இப்போ எம்டியா இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த ஒரு ஒரு ட்ரேயும் ஒரு ஒரு சாம்பிள்.
ம்
இன்வெர்ட் லாரிஸ் வந்து சம்மர் டைம்ல நிறைய லாரிஸ் உள்ள வரும். ஸோ இந்த செட்டப்புக்கு பேரு டனல் ட்ரையர்.
ம் ம்
இந்த மெட்டீரியல் வந்து மெயின்டைன்ஸ் the heat inside.
ம் ம்.
ஹீட்டை வந்து உள்ள மல்டிபிள் பண்ணும் for natural drying.
so normal ஹீட்டோட Multiple time பண்ணி இதில் வந்து ட்ரை ஆக்கிரும்.
Yes yes yes. So natural source of drying sunlight.
Okay.
So அந்த ஹீட்டை இன்டென்சிஃபை பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த இடம், இந்த மெட்டீரியல்.
ஓ,
ஸோ ட்ரை பண்ணினதும் இதை வந்து மேனுவலாக க்ளீனிங் பண்ணிட்டு பேட்சோட எள்ளு குவாலிட்டி, nallennai குவாலிட்டி எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணிட்டு தான் பெஸ்ட் குவாலிட்டி அது சர்டிஃபை ஆனதுக்கப்புறம் தான் மெயின் மிஷினுக்குள்ள
ஓகே. நம்ம
Pre cleaning and silo storage போகும்.
சார், நம்ம இந்த ப்ராசஸ்லாம் பார்த்தோம். ஆனால் பொதுவாக நம்ம எங்கே எள்ளுலாம் வாங்குறோம்?
இப்போ இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்லேருந்து எள்ளு நம்ம கொள்முதல் பண்ணுறோம். யூபி, எம்பி, குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் தான் மேஜர்லி ப்ரொவைடிங் ஸ்டேட்ஸ். இப்போ ஒரு எள்ளு மூடை நமக்கு வந்திருக்கு.
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கு சார்?
ஸோ இந்த தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, பட் எந்த ஊர்லேருந்து வந்திருக்குங்கிறது we have to check the data.
ஓ
So இப்போ எள்ளு அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. 6 மூடை நான் சொன்ன மாதிரி சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
ம்
இந்த மூடையை அன்லோட் பண்ணி இங்கே வைக்கிறாங்க. ஒன்ஸ் குவாலிட்டி is approved, இதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க.
பண்ணாதான்.
ஸோ இந்த மாதிரி கன்னி பேக்ஸில் தான் வரும்.
ஓகே ஓகே.
சாக்கு மூடைகளில் ஒரு முறை மூடையிலேருந்து அன்லோட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சைலோவில் கொண்டு போயிடுவோம்.
ம்
ரீபேக்கிங் இன் மூடை பண்ணக்கூடாதுன்றது எங்களுடைய அப்ஜெக்டிவ்.
ஓகே.
அதை மெல்ல மெல்ல நாங்கள் இப்போ அச்சீவ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ ஒரு ஒரு லாரியிலையும் மூடையை இறக்கும் போது ஒரு ஒரு மூடையிலையும் இந்த சாம்பிளை கலெக்ட் பண்ணுவாங்க அன்லோட் பண்ணும்போது.
ம் ஓகே, ஒரு ஒரு மூடு. ஓகே.
ஸோ that ஒரு மிக்சட் சாம்பிளாக நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
ஸோ 400 மூடை ஒரு லாரியில் வருது, ஏதாவது 1-2 ஏரியாவில் குவாலிட்டி மாறி இருந்தாலும் இந்த சாம்பிள் அது ரிஃப்ளெக்ட் ஆகிடும்.
ஓ, இந்த சாம்பிள் தான் நம்ம அந்த ப்ராசஸ் பார்த்தோம்னா அங்கே ட்ரை ஆக்குவாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த சாம்பிள் வந்து லேபுக்கும் போகும். 6 மூடை அந்த இன்வெர்ட் இன்ஸ்பெக்ஷன் போகும். ஸோ லேப்லையும் இன்வெர்ட் குவாலிட்டி கண்ட்ரோல் செக்கிங் நடக்கும். இந்த சாம்பிளும் லேப்லையும் செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு டேபிள் டாப் எக்ஸ்பெல்லர் இருக்கு நம்ம லெபார்டரியில்.
ம் ம்
Very small expeller on the table top.
ம்
So அதில் போட்டால் ரிசல்ட் உடனே கிடச்சிரும், என்ன உடனே வந்துடும்.
ம்
ஸோ 6 மூடன்றது it is a bigger process, batch process.
okay Okay.
இது வந்து it is a lab scale process. So lab scale process check பண்ணுறோம், பேட்ச் ப்ராசஸையும் செக் பண்ணுறோம்.
ah
அப்புறம் தான் மெயின் ப்ராசஸுக்கு சாம்பிளை நம்ம எடுத்துக்கிறோம்.
சாம்பிள். இது வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக நம்ம எள்ளு வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே வருது. அண்ட் இந்த ப்ராசஸ்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு அடுத்து எங்கே?
இப்போ எள்ளு மூடைகளை அன்லோட் பண்ணி இந்த கொடவுன்ல ஸ்டோர் பண்ணிடுறாங்க. அடுத்து நம்ம மூடையை எப்படி எள்ளை எப்படி கிளீன் பண்றோன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம எள்ளு மூடையை அன்லோட் பண்ணியாச்சு.
ஆமாம்.
இன்வெர்ட் இன்ஸ்பெக்ஷனுக்கு சாம்பிள் லேபுக்கு கொண்டு போயிட்டாங்க. பேட்ச் ப்ராசஸ் செக்கிங்க்கும் சாம்பிள் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
ஸோ குவாலிட்டி கண்ட்ரோல் முடிஞ்சதும் பாஸ் ஆன எள்ளு மூடைகள் கிளீனிங்காக இந்த இடத்துக்கு வருது.
ஓகே.
இங்கேயும் ப்ரீ கிளீனர் எப்படி பிஃபோர் ஸ்டோரேஜ் பண்றோமோ, பிஃபோர் க்ரஷிங் இதுக்கு பேரு ஃபைன் கிளீனிங்.
ம்
இப்போ அந்த இடத்துல வந்து டஸ்ட்டு, ஸ்டோனு, ஃபாரின் மெட்டீரியல் மட்டும்தான் பிரிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஃபைன் கிளீனிங், பொக்கு எள்ளு, பிஞ்சு எள்ளு, மழையடிப்பட்டது, சின்ன சின்ன எள்ளு காய். ஸோ இன்னும் ஃபைன் கிளீனிங் வந்து எள்ளு சைஸ்லயே இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள எம்டியா இருக்கும்.
ம் ம்
So weight based separation, size based separation, இது ரெண்டுலையும் மிஸ் ஆனதை எலக்ட்ரோஸ்டாட்டிக் எனர்ஜி வச்சு அதையும் நம்ம இதில் பார்க்குறோம்.
ஓகே.
So will go inside. இதுவும் பியூலர் மிஷின்.
ஆ
முதல் முதல்ல பியூலர் கம்பெனி எள்ளுக்காக நமக்கு தான் இந்த மிஷினை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே, பார்க்கலாமா சார் உள்ள?
பார்க்கலாம்.
எள்ளை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தப்படுத்தின எள்ளு வந்து பின்னில் ஸ்டோர் ஆயிருக்கு. நம்ம அந்த பின்னு கூட வெளியில வரும்போது பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
பின்னில் ஒரு விண்டோ இருக்கும், அதில் எள்ளை நம்ம பார்க்க முடியும். ஸோ அங்கேருந்து நியூமேட்டிக் ஃப்ளோவில் காற்று மாதிரி லிக்விட் மாதிரி எள்ளை வந்து காற்றை வச்சே மூவ் பண்ணிடுவோம். ஸோ அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்னால எள்ளு டேமேஜ் வராது.
ஆமாம்.
மெக்கானிக்கல் பார்ட்ஸில் மூவ் பண்ணால் டேமேஜ் வரும். காற்றுனால மூவ் பண்ணால எள்ளு குவாலிட்டியாக அப்படியே அடுத்து க்ரஷிங் செக்ஷன் போகும்.
ஓகே.
நல்லெண்ணெய் தயாரிப்புக்கு கருப்பட்டி தேவை. ஸோ கருப்பட்டி கோடவுன்னு இப்போ நம்ம பார்க்க போகலாம்.
ஓ.
ஒரு ஒரு மாதமும் நம்ம கம்பெனியில் வந்து 30லேருந்து 60 டன் கருப்பட்டி நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 2 டன் கருப்பட்டி யூஸ் பண்ணுவோம். ஒரு மாதத்துக்கு அரௌண்டு 60 டன் கருப்பட்டி நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ கருப்பட்டி ஸ்டாக் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும். பனைமரத்துலேருந்து தயாரிக்கிற பனங்கருப்பட்டி மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்
கருப்பட்டி வந்து எப்பயுமே ஸ்டோரேஜில் கசியும்.
ம்.
ஸோ கசிவு ஏற்படாதவாறு குவாலிட்டி தரமாக இருக்கிற மாதிரி கிரேட்லேயே வாங்குகிறோம், கிரேட்லேயே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். டெம்பரேச்சர் கண்ட்ரோல், ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் ரூமில் ஸ்டோர் பண்ணுறோம். ஸோ கருப்பட்டி கசியாது, நல்ல குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்த முடியும்.
ஓகே.
ஸோ அந்த கருப்பட்டியுடைய ஸ்டோரேஜ் வந்து நாங்கள் எப்படியும் ஒரு 30 to 45 டேஸ்க்கு நாங்கள் கருப்பட்டி வச்சுருப்போம்.
எவ்வளோ நாள் சார் அது?
Minimum 30 days.
Minimum 30 days.
So இப்போ நம்ம கருப்பட்டி வச்சிருக்கிற இடத்த நம்ம பார்க்கலாம்.
ஆ, வாங்க சார். ஸோ இது ஃபுல்லாக நம்ம இப்போ கருப்பட்டி.
ஆமாம், இப்போ இதில் ஒரு கருப்பட்டியோட கிரேடை கூட நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கருப்பட்டி வந்து இந்த மாதிரி கிரேட்டில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணுறோம்.
ம்.
இது வந்து பனைமரத்துல இருந்து தயாராகிற பனங்கருப்பட்டி. இந்த ரூம் வந்து ஒரு temperature controlled and humidity controlled environment.
okay.
So கருப்பட்டி பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக வீட்டில் வச்சிருந்தோம்னா கசியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
கருப்பட்டி கசியாது. கிரேட்டுக்கு கீழேயும் ஏர் ஃப்ளோ இருக்குது.
ம் ம்
ஸோ பேலட்ஸ் வச்சுருக்கோம், அது மேலே கிரேட்ஸ் வச்சுருக்கோம். வண்டியில் வரும்போதும் கிரேட்டில் தான் வரும், எங்கள் கிரேட்டுக்கு மாற்றிக்கிறோம்.
ம்.
ஸோ கருப்பட்டியை வந்து இது போல் ஒரு அட்வான்ஸ்டாக நாங்கள் ஸ்டோரேஜ் பிளான் பண்ணியிருக்கிறது பெஸ்ட்டு குவாலிட்டியாக இதை நம்ம மெயின்டைன் பண்ணி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது எங்களுடைய கருப்பட்டி குடோன்.
ஓகே.
இந்த ரூமில் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிரேட்லையும் நீங்கள் கருப்பட்டி பார்க்க முடியும். அரௌண்டு ஒரு ஒரு கிரேட்டும் ஒரு 20 கிலோ.
20 கிலோ. எங்கேருந்துலாம் சார் இந்த கருப்பட்டி நம்ம வாங்குகிறோம்?
பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்களில் கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றி உள்ள பல ஊர்களில் வாங்குகிறோம்.
ஸோ இந்த கருப்பட்டி நம்ம பார்த்தாச்சு. ஐ மீன் இதுக்கு அடுத்து
ஆமாம், இப்போ நல்லெண்ணெய் தயாரிப்பில் எள்ளு பார்த்துட்டோம், கருப்பட்டி பார்த்துட்டோம்.
ம். ஆமாம்,
இப்போ அடுத்து எள்ளையும் கருப்பட்டியும் சேர்த்து நல்லெண்ணெய் தயாரிக்கிற எக்ஸ்பெல்லர் ஏரியாவை நம்ம பார்க்க போகிறோம்.
சேர்த்து பார்த்துறேன். இப்போ இதுவும் 3 ஷிஃப்ட் பேஸில் நடக்கும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ லிட்டர் சார் நல்லெண்ணெய் இது?
இப்போ ஒரு நாள் நம்ம கம்பெனியில வந்து 50 டன் நல்லெண்ணெய் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். 50 டன் நல்லெண்ணெய் ஒரு மாசத்துல 1500 டன் நல்லெண்ணெய்.
1500 டன் நல்லெண்ணெய்.
அதாவது நம்ம எள்ளு கிளீனிங்க்கு முன்னால உள்ள சாம்பிள் இது. இது வந்து idhayam grade seed after the cleaning process. இந்த கிளீனிங்ல இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் நம்ம இந்த மிஷின்ல ரிமூவ் பண்ணிடுறோம். இது வந்து டீஸ்டோனர்ல இந்த ஸ்டோன்ஸை ரிமூவ் பண்ணிடுறோம். அது போல நம்மளுடைய சைக்ளோன்ல கலெக்ட் ஆகிற டஸ்ட், டீஸ்டோனர், சைக்ளோன் ரிஜெக்ஷன், அது போல கிளாசிஃபையரோட இதெல்லாமே ஃபைன் பார்ட்டிகல்ஸ். இது எல்லாமே எள்ளோட விவசாய நிலத்திலிருந்து வரக்கூடிய வேஸ்ட் ஐட்டம்ஸ். இதை எல்லாமே நம்ம கிளீனிங்ல நம்ம ரிமூவ் பண்றோம். இதெல்லாம் நம்ம தரமான முறையில எள்ளை சுத்தப்படுத்துறதுனால தான் நம்ம எள்ளு ரொம்ப சுத்தமா இருக்கு. நல்லெண்ணெயோட குவாலிட்டி வந்து இன்னும் பெட்டரா இருக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ல என்னென்ன நம்ம பிரிக்கிறோங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம டிஸ்பிளேல வச்சிருக்கோம்.
ஓ, இது ஆக்சுவலாக இந்த மிஷின் பண்ற ப்ராசஸ்.
ஆமா, இந்த மிஷின்ல இவ்வளவு பிரியுது.
ஆமாம் சார், இப்போ நம்ம வந்து அங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். அது எங்கே சார் ஸ்டோர் பண்ணுவோம்?
ஆமா,
அந்த க்ளீனான
இப்போ சுத்தப்படுத்தின எள்ளை வந்து இந்த பின்னில் ஸ்டோர் பண்றோம்.
எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணுவோம்?
இது வந்து ஒரு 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 ஷிஃப்ட்டுக்குரிய சாம்பிள் தான்.
ஓ
ஸோ இதுல ஸ்டோர் ஆச்சுன்னா உடனே க்ரஷிங் போயிடும். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து எக்ஸ்பெல்லர் ஹால். இந்த ஹாலில் எக்ஸ்பெல்லர்ஸ் வந்து ஒரு 8 எக்ஸ்பெல்லர்ஸ் இருக்கு. 4 எக்ஸ்பெல்லர்ல முதல் முறை எள்ளு க்ரஷிங் ஆகுது, இன்னொரு 4ல இரண்டாவது முறை க்ரஷிங் ஆகுது.
ஓகே.
எள்ளை 2 முறை க்ரஷ் பண்ணாதான் அந்த நல்லெண்ணெயை முழுமையா நம்ம எடுக்க முடியும். ஸோ எள்ளை வந்து ஸ்டீம்ல குக் பண்றோம், அப்புறம் க்ரஷ் பண்றோம். nallennai தனியாகவும் புண்ணாக்கு தனியாகவும் பிரிஞ்சிருது.
இந்த இடத்துல எப்போ சார் கருப்பட்டி மிக்ஸ் ஆகுது இந்த இதுல?
கருப்பட்டி வந்து மேனுவலா தான் ஆட் பண்றாங்க.
ஓ
ஸோ கருப்பட்டி வந்து எக்ஸ்பெல்லருக்கு மேலே எள்ளு வந்து மேல இருந்து ஆட் ஆயிரும்.
ஓகே.
மே லெவல்ல பின் இருக்கு, அந்த பின்னுல இருந்து எள்ளு ஆட் ஆயிரும். கருப்பட்டியும் மேனுவலா தான் ஆட் பண்றாங்க.
மேனுவலாக தான் ஆட் பண்ணுவோம்.
கருப்பட்டிக்கு ஆட்டோமைசேஷன் நம்மளால பண்ண முடியல, ஏன்னா தேவைக்கு அப்பப்பதான் ஆட் பண்ணணும்.
ஆமாம். ஓ, அதாவது ஒரு ஒரு இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது எத்தனை லிட்டருக்கு எவ்வளோ கருப்பட்டி தேவைப்படும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
அதாவது 2ல இருந்து 2% எள்ளுக்கு 2% கருப்பட்டி.
கருப்பட்டி தேவைப்பட்டு இது
2 கிலோ, 75 கிலோவுக்கு 2 கிலோ,
75 கிலோ, 75 கிலோ எள்ளுக்கு 2 கிலோ கருப்பட்டி.
2 கிலோ கருப்பட்டி.
இது க்ரஷ் ஆகும் போது எப்படி நல்லெண்ணெயா மாறுது? ஏன்னா இது ரெண்டுமே சாலிடு, லிக்விடா மாறுது.
ஆமா ஆமா.
அது எப்படி?
இப்போ எங்களுடைய ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா எள்ளு மேல இருந்து ஆட் ஆகுது, ஸ்டீம்ல குக் ஆகுது. ஸ்டீம்ல குக் ஆன உடனே எள்ளு வந்து இந்த சேம்பருக்குள்ள இறங்குது. பெரிய சேம்பர் சின்னதாகுது, சின்ன சேம்பர் இன்னும் சின்னதாகுது. சைஸ் ரிடக்ஷன்ல அப்படியே எள்ளு ப்ரெஸ் ஆகுது.
ஓ, அப்படியே லிக்விட். ஓகே
ஸோ இந்த எண்டில் ப்ரெஸ் ஆகும்போது அந்த எண்டில் புண்ணாக்கு வந்துருது.
ஓகே.
nallennai வந்து கீழே ஸ்ப்ரே ஆயிடும். nallennai அப்படியே ஸ்க்ரூ கன்வேயர்ல ஃபில்ட்ரேஷனுக்கு போயிடும்.
கருப்பட்டி வந்து இதுல அப்படியே வெளியில போயிடும்.
ராஜேஷ் சார், இது நம்ம idhayam nallennai ஃபுல்லா நம்ம இவ்வளோ நேரம் பேசின ப்ராசஸ் எல்லாம் இந்த சின்ன இதில் நம்ம இது பண்றோம்.
ஆமா,
இது ஆக்சுவலாக ரொம்ப கிளியர் கிறிஸ்டலாக இருக்கு. எடுத்தோன்னே இப்படி வருமா, இல்லை இதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ்?
நம்ம எக்ஸ்பெல்லர்ல இருந்து nallennai வெளியில வரும்போது எள்ளு துகள்களோட தான் இருக்கும், எள்ளோட சின்ன சின்ன பீசஸோட தான் இருக்கும்.
ஓகே,
இதை வந்து ஃபில்டர் ப்ரெஸ்ல ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான், இந்த மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் nallennai இவ்வளவு கிளியர் ஆகுது. ஃபில்டர் ப்ரெஸ் ஏரியால வந்து nallennai வந்து ஃபில்டரேஷன் ஆகக்கூடிய ஏரியா. ஸோ சுத்தமான nallennai ஃபில்டர் ஆகி அடுத்த பேக்கிங்க்கு போகக்கூடிய ஏரியாக்குள்ள இப்போ நம்ம போறதுனால ஃபினிஷ்ட் குட் வந்து இங்கே ஆல்மோஸ்ட் ரெடியா இருக்கு. அதனால நம்ம ஷூஸுக்கு ஷூ கியர், ஹெட் கியர் இது எல்லாமே போட்டுட்டு தான் நம்ம இந்த இடத்துக்குள்ள போகணும்.
எஸ்.
ஸோ ஃபில்டர் ப்ரெஸ் ரூம்குள்ள இப்போ நம்ம போகலாம்.
நம்ம அந்த இடத்துல அந்த திக்கான ஆயில் பார்த்தோம்ல சார், எள்ளும் அதெல்லாம் கலந்து அதெல்லாம் இங்கே ரிஃபைன் ஆகுதுல்ல,
ஆமா ஆமா, இப்போ ஆக்சுவலா ஃபில்டரேஷன் ஆகுது.
ஃபில்டரேஷன் ஆகுது. Okay
இப்போ எக்ஸ்பெல்லர் ஏரியா அந்த ஜன்னல் வெளியில பார்க்கலாம்.
okay
அந்த ஜன்னலுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் எக்ஸ்பெல்லர் ஏரியா.
okay
எக்ஸ்பெல்லர்ல இருந்து இந்த பக்கத்து ஹாலுக்கு இப்ப வந்துட்டோம். அந்த ஃபில்டர் ஆகாத nallennai பம்ப் ஆகி இந்த பம்ப்ஸ் மூலமா ஃபில்டர் ப்ரெஸ்ஸுக்குள்ள வருது.
ஓகே
ஃபில்டர் ப்ரெஸ்ல வந்து பிளேட் அண்ட் ஃப்ரேம் இருக்கு. பிளேட் அண்ட் ஃப்ரேம் ஃபில்டர் ப்ரெஸ்ல ஃபில்டர் ஆனதும் இந்த ஃபில்ட்ரேஷன் மெட்டீரியல்ல ஃபில்டர் ஆகி இந்த ஃப்ரேம் மூலமா சுத்தமான nallennai இங்க வெளியில வர்றதை நீங்க பார்க்க முடியும்.
yes.
இந்த சுத்தமான nallennai வந்து அடுத்து ஃபினிஷ்டு குட்டுக்கு குவாலிட்டி செக் பண்ணிட்டு ரெடி டு பேக் நம்மளுடைய பேக்கிங் செக்ஷனுக்குரிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க்குக்கு இந்த nallennai வந்து மூவ் ஆகுது இங்க இருந்து.
Oh
இப்போ நல்லெண்ணெயை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணியாச்சு. சுத்தமான கிளியரான பொன்னிறமான nallennai ரெடி. இப்போ வந்து நம்ம பவுச் பேக்கிங் செக்ஷனுக்கும் பாட்டில் ஃபில்லிங் செக்ஷனுக்கும் நம்ம மூவ் பண்றோம். ஸோ நம்மளுடைய பேக்கிங் ஏரியா அங்க போகலாம்.
okay.
nallennai stainless steel டேங்க்ஸ்ல தான் ஸ்டோர் ஆகுது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் லைன்ஸ்ல தான் நம்ம மூவ் பண்றோம். ஸோ பேக்கிங் செக்ஷனுக்கு குவாலிட்டி பாஸ் ஆனதும் பேக்கிங் செக்ஷனுக்கு எக்ஸ்பெல்லர்ல இருந்து nallennai ஃபில்டர் ஆனதும் இங்க வந்துருது.
இதுல நம்ம நிறைய டைப்ஸ் பார்க்குறோம், குவான்டிட்டி பார்க்குறோம், பேக்கெட் பார்க்குறோம். சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம தயாரிப்புல 100 மில்லி பாட்டில் முதல் 5 லிட்டர் can வரைக்கும் இருக்கு. 10 மில்லி பவுச் முதல் 1 லிட்டர் பவுச் வரைக்கும் இருக்கு. இந்த பேக்கிங் ஏரியால எல்லா பவுச்சஸும் எல்லா பாட்டில்ஸும் நம்ம பேக் பண்றோம். ஸோ இங்க இருந்து விருதுநகர்ல இருந்து இந்த பேக்கிங் செக்ஷன்ல இருந்து இந்த தொழிற்சாலையில இருந்து 30 நாடுகளுக்கு நம்மளோட இந்த ப்ராடக்ட் வந்து EXPORT ஆகுது.
ஓகே,
இந்தியா முழுக்க பல மாநிலங்களுக்கு EXPORT நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நம்ம அனுப்புறோம். உலகம் முழுக்க 30 நாடுகளுக்கு நம்ம அனுப்பிட்டு இருக்கோம்.
30 நாடுகளுக்கு.
ஸோ இதுதான் எங்களுடைய ஃபைனல் ஃபினிஷிங் செக்ஷன். இங்கதான் எங்க ஃபினிஷ் குட்ஸ் தயாராகுது. அடுத்து storage and ready to dispatch.
Sir, நிச்சயமா உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா வந்து உங்களோட சேர்ந்து ஃபுல் ஃபேக்ட்ரி இதயம் நல்லெண்ணெய் எப்படி தயாரிக்கிறாங்கன்ற வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கு டைம் ஆகுது, ஆனாலும் உங்க நேரத்துக்கு நன்றி sir. Thank you, thank you sir, thank you.
கண்டிப்பா கண்டிப்பா sir. Thank you so much. Thank you so much. Please.